ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.
அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். எப்படி இருக்கிறாய்? நலம்தானே? நலமாக இருக்கிறாயா? கண்டிப்பாக நீ நலமாக இருப்பாய், இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நீ என்னுடைய பிள்ளை. என்னுடைய பிள்ளை, நீ நலமாகவே இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தைரியமாக இருக்க வேண்டும். ஒன்றை பார்த்து, அடுத்தவர்களை பார்த்து நீ அதிசயப்படாதே. அவர்களை பார்த்து அதிசயப்பட்டு பட்டு நீ ஏங்கிக் கொண்டு நிற்காதே. நீ ஏங்கினால் உன் மனம் வாடிவிடும். எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? வானத்திலே பறக்கின்ற பறவை, வானத்திலே பறக்கின்ற பறவை, அதை பார்த்து நீ அதிசயம் அடைகிறாய். பறவையை பார்த்து நீ அதிசயம் அடைகிறாய். பறவையோ, அந்த பறவையோ நடந்து போகின்ற உன்னை பார்த்து அதிசயம் அடைகிறது. அதை பார்த்து நீ அதிசயம் அடைகிறாய், உன்னை பார்த்து அது அதிசயம் அடைகிறது. பறவையோடு பார்க்கையிலே, அந்த பறவையோடு பார்க்கையிலே உனக்கான வாழ்க்கை, உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும், சந்தோஷமானது என்றும், நிம்மதியானது என்றும் அந்த பறவை நினைக்கும். அதே போல அதே போல பறவை இறக்கையை விரித்து விரித்து பறக்கின்ற பொழுது நீயோ ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் அந்த பறவையைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான். அதற்கு சுதந்திரமாக இருக்கிறது. அதற்கு வேலி இல்லை, அதற்கு பாஸ்போர்ட் தேவையில்லை, எந்த விதமான ஒப்புதல் சீட்டும் தேவையே இல்லை. அதை பார்த்து நீ வியப்பது யதார்த்தம்தான். அவரவர் வடிவில் இருந்து பார்க்கின்ற பொழுதுதான், அவரவர் வடிவில் இருந்து பார்க்கின்ற பொழுதுதான் வாழ்க்கையினுடைய கடினம் புரியும். அந்த கடினம் புரியும். கடினம் என்பது கடினம் என்பது சூழ்நிலைகளை சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல், ஒரு பக்குவமே இல்லாமல் எடுக்கின்ற முடிவுகளால் தான் எல்லாம் திசை மாறி போய்விடுகிறது. அந்த கடினத்தையே நினைத்து கொண்டிருந்தால், அதையே சுமந்து கொண்டிருந்தால், பயத்தையே எண்ணிக்கொண்டிருந்தால் எதிர்காலம் பாழாகிவிடும். ஆகையினால் அதை எண்ணாதே. ஆனால் ஆனால் எல்லாம் எல்லா உயிரும், உலகத்தில் படைத்த எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்றுதான். அனைவருக்கும் போராட்டம் இருக்கிறது. உனக்கு இருப்பது போலவே உன்னுடைய எதிர்க்கும் இருக்கிறது. நீ யாரையோ பார்த்து வியக்கின்றாய் அல்லவா? யாரையோ பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டமாக யாரையோ நினைக்கிறாய் அல்லவா? அவருக்கும் அந்த கடினம் இருக்கிறது.
அந்த கடினத்தை அவர் துச்சமாக மதி மதித்ததனால்தான் அவர் உயரமாக இருக்கிறார். நீ பார்த்து வியக்கின்ற இடத்திலே அவர் இருக்கின்றார். என்ன அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை, அந்த பறவைக்கே மறுபடியும் வருவோம். அதிகமான வாழ்நாள், மிகப்பெரிய வாழ்நாளை கொண்ட பறவை கழுகு. கழுகு தன் வயதான காலத்திலே இரை தேடி அலைகின்ற பொழுது தன்னுடைய வாயால் அலகு மூலமாக இரையை எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனம் அடைந்திருக்கும். பசியாலே தன்னுடைய வயிற்றுக்காக சாப்பிடுவதற்காக மூன்று மாதம் உயிர் போகும் வலியாய் அனுபவிக்கும். எப்படி தெரியுமா? தன்னுடைய அலகு பலவீனம் ஆனதால் மீண்டும் அது பலம் அடைவதற்காக, அந்த பலம் பெறுவதற்காக தன்னுடைய அலகை தன்னுடைய அலகை பாறையிலே போய் முட்டி மோதி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளை முளைத்து வருகின்ற வரை சாப்பிடாமல், சாப்பிடவே சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டு உயிரை பிடித்து கொண்டிருக்கும் அந்த கழுகு. கழுகு தன் மூன்று மாத வயிறை அந்த அந்த வலியை, பசி என்கின்ற வலியை பெரிதாக பார்த்து கொண்டிருந்திருந்தால் தான் வாழும் நாட்கள் பசியினாலே துடிதுடித்து மாண்டு போயிருக்கும் அல்லவா? அப்படித்தானே இருந்திருக்கும். எனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும், எனக்கான நாள் வரை வாழ்ந்தே தீர வேண்டும், அதற்கு உணவு வேண்டும், அதற்கு இந்த மூன்று மாத வலியை தாங்கிக் கொள்வது எவ்வளவோ மேல் என்று தான் வாழும் நாட்கள், அந்த நாட்களை போராட்டத்துடன் மன தைரியம் நிறைந்து வாழும் அந்த கழுகு. அதன் பிறகு அந்த கழுகுக்கு அந்த அலகு முளைத்து தானாக வந்து இருக்கும், மீண்டும் முளைத்து தானாக உருப்பெற்று வந்திருக்கும். அதை போல அதை போல நீயும் உன் வாழ்க்கையை வாழ்ந்தே ஆக வேண்டும் என்க என்கின்ற ஒரு எண்ணத்தோடு வாழ நினைத்தால் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை அதற்காக சில வலிகளை சந்தித்த ஆக வேண்டிய காலம் இருக்கிறது, சந்தித்தே ஆக வேண்டிய நிமித்தம் இருக்கிறது. அது நேரிடும், அதை எதிர்கொண்டே ஆக வேண்டும். அதைத்தான் நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதைத்தான் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய துன்பமான நாட்கள், உன்னுடைய துன்பமான நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. இதுவரை நீ அனுபவித்தாய் அல்லவா, அந்த துன்பமான நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது.
போராட்டத்திலே, உன்னுடைய போராட்டத்திலே நீ வெல்வது, நீ வெல்வது உறுதியாகிவிட்டது. நான் சொல்லுகிறேன், நீயே வெல்வது உறுதியாகிவிட்டது. ஆகையினால் உன் கையில் அளவு, உன்னுடைய கையளவு உள்ளது. உன்னுடைய எல்லாம் தாண்டி வந்து விட்டாய், எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய், எல்லாவற்றையும் மீண்டு வந்து விட்டாய். உன்னுடைய கையளவு உள்ளது உன்னுடைய வெற்றி. அந்த இலக்கு இவ்வளவுதான் இருக்கிறது. அதை தாண்டி விடு, அதை தாண்டி விடு. நானும் நானும் உன்னுடனே இருப்பேன், நானும் உன்னுடனே இருப்பேன். அதை தாண்டுவதற்காக கூட இவ்வளவு நாள் வந்தது போல அதை தாண்டுவதற்கும் உனக்கான உனக்கான துணையாக நான் இருப்பேன், நான் இருப்பேன். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக, உன் அப்பாவாக, உன்னுடைய வழித்துணையாக என்றென்றைக்கும் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.